ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை வேறு எங்கோ தேடிக்கொண்டு இருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உனது இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். தேவையில்லாமல் உன்னை நீ வருத்தி கொள்ளாதே என் தங்கமே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறப்போகிறது என் தங்கமே. நான் உனக்காகத்தான் தவம் இருந்து கொண்டு இருக்கிறேன். நான் என் கண்களை திறந்து பார்க்கும் பொழுது நீ உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பாய். பய உணர்வை காட்டிலும் விருப்ப உணர்வு அதிகமானால்தான் வாழ்வில் வெல்ல முடியும். புதியவை பற்றிய பயம் மாற்றங்கள் ஏற்படுவதை தாமதப்படுத்துகிறது. கடற்கரையை கடக்க தயங்கினால் முன்னால் இன்னொரு கலங்கரை காண முடியாது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் உன்னை வாழ்வில் பின்னுக்கு தள்ளும், வேறு ஒன்றும் இல்லை. அது தோற்றுவிடுவோமோ என்ற பயம்தான். சிலர் வாய்ப்பே கிடைக்காமல் தோல்வி அடைகின்றனர். சிலர் அதிகமான வாய்ப்புகள் கிடைத்ததால் தோல்வி அடைகின்றனர். அதிகமான வாய்ப்புகள் குழப்பத்தை தருகின்றன. கஷ்டங்கள் ஏன் வருகின்றன, துக்கம் ஏன் வருகிறது என்று நீ அடிக்கடி நினைத்து கொள்கிறாய். இறைவன் என்பவர் இருந்தால் கஷ்டங்களும் துக்கமும் இருக்கக்கூடாது அல்லவா என்ற பாவம் தோன்றுகிறது. அந்த விஷயத்தை அப்படியே வை. சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது வந்துவிட்டது என்று கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விடுகிறான். சாதனையில் இருக்கும்போதே சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ, எது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன். நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நீ நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காதே. தாய் சொல்லிய மார்க்கத்தை கைவிடாதே. அப்போது நீ விழமாட்டாய். அந்த விதமாக நான் சொல்லியவற்றை நீ கடைபிடி. சதா என்னை நினைத்து கொண்டே இரு. நான் நடத்துகிறேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற பாவத்தை உன்னுள் வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். உனது மார்க்கத்தை நான் எளிதாக்குகிறேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே அதை களைந்து விடுகிறேன். நான் உன்னுடனேயே வந்து கொண்டு இருப்பதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? பாபா என்னுடையவர் என்று நீ நினை. நீ என்னுடையவன் என்று நான் கருதுவேன். சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறது என்றால் நான் என்ன செய்ய முடியும்? ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு.
பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இதுபோல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது என் தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.